அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது அழகிய ஆண் குதிரை, நாலு கால் வெள்ளை, நெத்திப்பட்டா வெள்ளை, பஞ்சகல்யாணியில் சேரும். கும்மேத்தில் பஞ்சகல்யாணி, சிந்தி ரகம், பல் போடலை, ஏறு சவாரி பழக்கம் இருக்குது. யாருக்கும் தேவைன்னா நம்மளுடைய தொடர்பு கான்டாக்ட் பண்ணலாம். தற்சமயம் இப்போ இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா நான் வட இந்தியாவில் இருக்குது. இந்த குதிரையோட இன்னொரு பெண் குதிரையும் வந்து விற்பனைக்கு இருக்குது. அந்த குதிரையை பற்றின டீட்டெயில்ஸும் பார்ப்போம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அழகிய பெண் குதிரை, நாலு பல்லு, ரைடிங் பழக்கம் இருக்கக்கூடிய குதிரை, நல்லா சிந்தி ரகத்தில் சேரும். அறுபத்தி ஒரு இன்ச்சு உயரம் இருக்கக்கூடிய பெண் குதிரை. ஆண் குதிரையும் பார்த்திங்கன்னா பல் போடாத போதே உங்களுக்கு அறுபது இன்ச் இருக்குது. இந்த ரெண்டு குதிரையும் சேர்த்து ரூபாய் ரெண்டு லட்ச ரூபா வருது தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்குறதோட. யாருக்கும் தேவைன்னா என்னுடைய தொடர்பு எண்ணில் கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு பண்ணிங்கன்னா எடுத்துகிட்டு வரலாம். நன்றி, வணக்கம்.